வணக்கம் அன்பு சகோதர சகோதரிகளே, நான் உங்களுடைய ALP CR Muthu கோவையிலிருந்து பேசுகிறேன். இந்த அனுபவங்கள் ஆயிரம் என்ற தலைப்பில் இன்று நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளப் போகிற ஒரே ஒரு தகவல், திதி சூனியம் என்று சொல்லுவார்கள் அல்லவா? பிரதமை திதி, துதியை திதி, பஞ்சமி திதி, அஷ்டமி திதி என்று ஒவ்வொரு திதியும் இருக்கும். ஒவ்வொரு திதிகளுக்கும் இரண்டு இரண்டு ராசிகள் திதி சூனியம் அடையும். இன்றைக்கு நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளப் போகிறது ஒரு கணக்கு. எண் என்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண் என்ப வாழும் உயிர்க்கு என்று ஒரு குறள் இருக்கிறது. அதை எண்களாக, எழுத்துக்களை எண்களாக மாற்றி உங்களிடத்திலே குருமார்கள் சொன்ன அற்புதமான அந்த தகவல்களை உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். பிரதமை என்று சொன்னால் துலா ராசியும் மகர ராசியும் திதி சூனியம் அடையும். அதாவது சூனிய ராசிகள், விஷ ராசிகள் என்று சொல்லுவார்கள். ஆனால் நான் உங்களுக்கு அப்படி சொல்லுவதில்லை. எளிமையாக பொதுவாக ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கொண்டால் அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்ன பாவம், 2ஆம் பாவம், 3ஆம் பாவம் என்று இந்த 12 பாவங்கள் வருகிறது அல்லவா? அந்த பாவங்களின் அடிப்படையில் திதி சூனியத்தை உங்களுக்கு சொல்லப் போகிறேன். பொதுவாக சப்போஸ் பிரதமை திதி என்றால் துலா லக்னம், துலா ராசியும் மகர ராசியும் திதி சூனியம். இப்போ மகர ராசியோ துலா ராசியோ லக்ன பாவமாக அமைந்தால் அந்த 1ஆம் பாவம் என்று சொல்லுவார். நான் இப்படியாக உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். லக்ன பாவம் திதி சூனியம் அடைந்திருந்தால் என்ன? லக்ன பாவம் என்று சொல்லுகிற இந்த லக்ன பாவம் திதி சூனியம் அடைந்திருந்தால் தலை சார்ந்த வியாதி இருக்கும், கிறுகிறுப்பு இருக்கும். சிலருக்கு தலைமுடி குறைவாகும், குறைந்து கொண்டே இருக்கும். ஒரு காலத்திலே அது வழுக்கையாகி மாறிவிடும் அல்லவா? அதைத்தான் சொல்கிறது. உறவுகளை விட்டு பிரிந்து இருப்பார். சிலருக்கு தந்தைக்கு தாமதமாக பிறந்திருப்பார் சிலர், அல்லது தந்தையே அவருடைய தாய் தகப்பனுக்கு தாமதமாக பிறந்திருப்பார். ஜாதகருக்கு புத்திர தடை இருக்கும், அல்லது கருக்கலைப்பு கூட இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒரு முறை வாழ்வில் பின்னடைவு, அதாவது டீப்ரொமோஷன் உண்டு. கௌரவ குறைபாடு ஒரு முறை ஏற்படும். இவைகள் நடந்த பின்பு புகழான வாழ்க்கை அவர்களுக்கு உண்டு.
எப்போதும் இவர்கள் தலைமை தாங்கக்கூடாது என்று சொல்லுவார்கள். ஒருவேளை அவர்களுக்கு இரண்டாம் இடம் திதிசூன்யமாக அமைந்ததென்றால், இரண்டாம் இடம் வாக்கு தனம் என்று சொல்லுகிற அந்த இரண்டாம் ஸ்தானம் திதிசூன்யமாக அமைந்ததென்றால் ஆரம்ப கல்வி இவர்களுக்கு ஆரம்ப கல்வியை தான், ஆரம்ப கல்வியில் தடை இருக்கும் அல்லது பள்ளிகளை அடிக்கொருக்காக மாற்றி இருப்பார்கள். கண் சம்பந்தமான, பற்கள் சம்பந்தமான, பேச்சில் ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்கும். உதடுகளில் காயம் இருக்கும். முகத்திலே இந்த புள்ளி புள்ளி போல இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும், தழும்புகள் ஏற்பட்டிருக்கும். சில குடிகள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. சிலருக்கு தீய பழக்கங்கள் இருக்கும். புகைப்பிடித்தல், ஆல்கஹால் யூஸ் பண்ணுறது, அடிக்கொருக்க டீ குடிக்கிறது கூட வச்சுக்கோங்களேன், அது கூட அவர்களுக்கு சிலருக்கு அந்த தீய பழக்கங்கள் இருக்கும். ஒரு முறை பொருளாதாரத்தில் ஏமாற்றம் வரும். தனஸ்தானம் அல்லவா, அதனால் ஒரு முறை பொருளாதாரத்தில் ஏமாற்றம் வரும். இவருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானங்கள் உண்டு. இந்த பாதிப்புகள் அடைந்த பிறகு இவருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானங்கள் இருக்க வாய்ப்பு, கண்டிப்பாக வருமானங்கள் இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானங்கள் இவருக்கு இருக்கும். நேரம் சரியில்லாதிருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். நேரம் சரியில்லை என்று சொன்னால் அதுக்கு சில அறிகுறிகள் வீடுகளில் காண்பிக்கும். உங்களுடைய வால் கிளாக்கில் செல்லு தீர்ந்திருக்கும், போட்டிருக்க மாட்டீங்க. அல்லது சுவரில் ஒரு விரிசல் விட்டுருக்கும், அது வந்து நீங்கள் சரி செய்திருக்க மாட்டீங்க. ஏன் டெய்லி ஷீட் காலண்டர் வச்சுருந்தீங்கன்னா கூட அதை கிழிச்சிருக்க மாட்டீங்க. இதெல்லாம் வந்து நேரம் போகலை, நேரம் சரியில்லைன்னு சொல்கிறதுக்கான அறிகுறிகள். அதனால் அதையெல்லாம் அப்பப்போ சரி செய்து விட வேண்டும் என்று. இரண்டாம் இடம் சொல்லுகிற இடம் வந்து வாக்கு தனம் என்று சொல்லுகிற இந்த இரண்டாம் இடம். அந்த இரண்டாம் இடம் வாக்கு தனம். இரண்டாம் இடம் திதிசூனியத்தில் பாதிக்கப்பட்டால் இரண்டாம் இடத்தினுடைய காரகத்தங்கள் எல்லாம் பாதிக்கப்படும். அது குடும்பம், அந்த குடும்பம் பாதிக்கப்படும். எல்லாம் ஒரு முறை நடக்கும். ஒரு முறை அவைகள் நடந்த முடிந்த பிறகு இவர் வாழ்வில் நல்ல ஒரு செல்வாக்கும் செழிப்பும் வரும். ஸோ ஒருவேளை மூன்றாம் இடம் அது திதிசூனியம் பெற்றிருந்தால் இளைய உடன்பிறப்பு ஒரு கவலை உண்டு. இளைய உடன்பிறப்பின் மேலே ஒரு கவலை இருக்கும். பயந்த சுபாவம், அதாவது தைரிய வீரிய ஸ்தானம் என்று சொல்லுவார்கள் அல்லவா, அது தைரிய வீரிய ஸ்தானம் மூன்றாம் இடம். அதாவது காமத்திரிகோணம் என்று சொல்லுவார்கள். 3, 7, 11. அது திதிசூனியத்தில் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த தைரிய வீரிய ஸ்தானம் பாதிக்கப்பட்டால் பயந்த சுபாவம் இருக்குது. அவர்கள் மூன்றாம் இடம் என்று சொல்வது எழுத்து, ஐடி கார்டு, ப்ரூஃப் இப்படியெல்லாம் சொல்லுவார், டாக்குமெண்டேஷன் இதையெல்லாம் சொல்லுவார். இதிலெல்லாம் ஒரு தடை, அவர்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படும். அதிலெல்லாம் இவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். பலருக்கு தாமத திருமணம் நடக்கும். தாமத திருமணம் நடந்தால் நல்லது, அல்லது திருமணம் நடந்தால் அதில் பிரிவினைகளும் இதனால் ஏற்படும். அந்த காமஸ்திரிகான், அதாவது காமத்திரிகோணம் என்று சொல்கிற 3, 7, 11 பாதிக்கப்படுகிற போது இது குடும்பத்தில் பிரிவினை கூட, டைவர்ஸ் அது நிலை கூட ஏற்படுத்திவிடும். பெண் ஜாதகம் என்றால் மாங்கல்யத்தில் ஒரு ரகசியம் இருக்கும். தூங்கும்போது இடைஞ்சலாக இருக்குன்னு தாலியை கழட்டி வச்சுருவாங்க, அல்லது மாங்கல்யம் பாரமாக இருக்குன்னு வச்சுருவாங்க, அல்லது வந்து மாங்கல்யத்தை யாரை திருடி கொண்டு போய் விடுவார்கள். திருடி கொண்டு போனால் ஸ்ட்ரெயின் கிராச்சிங் இருக்கு இல்லையா, அது கூட நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. மாங்கல்யத்தில் ஒரு ரகசியம், அந்த மாங்கல்யத்தை இவர்களாக கழட்டி வைக்கலாம், அல்லது ஒரு நெருக்கடியான ஒரு சூழல் வந்து மாங்கல்யத்தையே அடகு வைக்க வேண்டிய ஒரு சூழல் கூட வரலாம். அது வந்து இந்த மூன்றாம் இடம் பாதிக்கப்பட்டால் அது நடக்க வாய்ப்புகள் உண்டு. இவர்கள் ஒருபோதும் இந்த சீட்டு போடுதல், அதுபோக சீட்டு சேருதல், இந்த வேலைகளெல்லாம் அவர்கள் செய்யக்கூடாது. வாழ்க்கையில் இவர்களுக்கு வதந்தி ஒரு வார்த்தை உண்டு, கவனமாக இருக்க வேண்டும். இல்லாத செய்யாத குற்றத்துக்கு இவர்களை குற்றவாளி ஆக்கி விடுவார்கள். இன்னும் சொன்னால் நல்ல எழுத்தாளர்களாக இருந்தால் இவர்கள் எழுதி வைத்திருக்கிற கதைகளை எழுதி இன்னொரு எழுத்து இன்னொருத்தர் திருடி அவர் பேர் போட்டுவார். அதாவது வந்து இந்த கோழியினுடைய பத்திரிகரணம் என்று சொல்வார்கள். இந்த யாருக்காவது பத்திரிகரணம் இருந்தால் அவர் என்ன செய்வார் என்றால், அவர் இன்னொருவருடைய ஒரு பேச்சை பயன்படுத்தி மற்றொருவர் பேர் வாங்குவது. அதாவது வந்து கோழி சேவல் ரெண்டு இருக்குது, இதில் கூவுவது எது? காலையில் அதிகாலையில் கூவுவது, சேவல் கூவுகிறது. ஆனால் என்ன சொல்லுவாங்க, பேர் கோழி கூவியாச்சு என்று சொல்லுவாங்க. ஒருத்தருடைய பட்டத்தை, பேரை, பதவியை, அதிகாரத்தை, செல்வாக்க இன்னொருவர் பயன்படுத்துகிறார் என்றால் இதுதான். அது வந்து இந்த மூன்றாம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தால் அது அப்படி நடந்துவிடும். இவர் எழுதி வச்சிருக்கிற கதைக்கு இன்னொருத்தர் என்ன பண்ணுவாங்க, திரைப்படத்துறையிலே இன்னொருத்தர் வந்து அதை படம் எடுத்து பெரிய காரியங்கள் ஆக்கி கொள்வார்கள் இன்னொருத்தருடைய கதையை. சான்றிதழ் துளைந்து போகும். சர்டிஃபிகேட், எஸ்எல்சி, டிகிரி சர்டிஃபிகேட் வாங்காமையே விட்டுருவாங்க, வாங்கி தொலைச்சிருவாங்க, பஸ்ஸில் விட்டுருவாங்க, ட்ரெயின் விட்டுருவாங்க. இதெல்லாம் மூன்றாம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தால் சான்றிதழ் தொலைய நிறைய வாய்ப்புகள் இருந்து அதையெல்லாம் கவனம் வைத்துக்கணும். இவர்கள் மூன்றாம் இடம் பாதிக்கப்பட்டவர்கள் தான் தற்கொலை, சுய முயற்சி என்று சொல்லுவார்கள் மூன்றாம் இடத்தை. அது தற்கொலை, சுயமாக முயற்சி செய்து தன்னைத்தான் மாய்த்து கொள்வது இந்த மூன்றாம் இடம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மட்டும் நடக்கும். ஒப்பந்தம் என்று பெயர் பொருள்படும். மூன்றாம் இடம் என்று சொல்லுவது ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்திலே பிரச்சனைகள் வரும், கவனமாக இருக்கணும். ஒன்றுக்கு மேற்பட்ட மெயில் ஐடிகள் அவங்க வச்சுருப்பாங்க.
இந்த வாழ்விலே இந்த கஷ்டங்கள் எல்லாம் அனுபவித்த பிறகு அவர்களுக்கு கடைசியில் நல்ல முன்னேற்றம், புகழ் நிறைய இருக்கும், ஆபரண சேர்க்கை நிறைய நடக்கும் வாய்ப்பு இருக்குது. அடிக்கடி பேங்க்கில் இவங்க ஸ்பெசிமென் சிக்னேச்சர் கையெழுத்தையே மறந்துடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் ஒரு பக்கம் நோட் பண்ணி வச்சுக்கணும், எப்படி கையெழுத்து போட்டிருக்கணும், இவங்க மறந்துடுவாங்க. ஸ்பெசிமென் சிக்னேச்சர் அடிக்கொருக்க பேங்க்கில் போட்டு கொடுக்க வேண்டிய சூழல்கள் வந்துவிடும். தொண்டை சம்பந்தப்பட்ட வியாதிகள் இவர்களுக்கு வர பாதிப்புகள் வர வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இதில் கவனம் வேணும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த திதிசூனியம் என்று சொல்லுகிற இந்த விஷ ராசிகள் பாதிக்கப்பட்டால் விஷ சூனிய ராசிகள் என்று சொல்லுவார்கள். இந்த திதி சூனியம் எதை பாதிக்க, எந்த ராசி பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த ராசி லக்னமாக இருந்தாலோ, அந்த ராசி இரண்டாம் இடமாக இருந்தாலோ, அந்த ராசி மூன்றாம் இடம் இருந்தாலோ சில தகவல்களை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இதை தொடர்ந்து இன்னும் பல 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12 என மூன்று மூன்று ராசிகளாக நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.